யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
Good evening sir.
Good evening sir.
Good evening sir.
Sir வந்து நிற்கிறாரு, எந்திரிச்சு குட் ஈவினிங் சொல்கிறானா பாரு. பைத்தியக்காரன் எப்போ தான் திறந்து போகிறான்னு தெரில.
டேய் கார்த்தி. பரவாயில்ல கார்த்தி, நீங்கள் உட்காருங்க. நான் ஜஸ்ட் உங்கள்கிட்ட பேசலான்னு தான் வந்தேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பரவாயில்ல கார்த்தி, உட்காருங்க. It's okay sir, சொல்லுங்கள். நான் ஏன் இப்போ உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேச வந்திருக்கேன் அப்படின்னா, ப்ராஜெக்ட் எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கான டைம் நம்மளுக்கு கம்மி sir. But 1 month time இருக்குல்ல சார்? 1 மந்த் டைம் இருக்குன்றதுனால லெத்தாஜிக்கலாக ஒர்க் பண்ண முடியுமா Dhanush? No sir, but timing இருக்குன்னு சொன்னேன். டைமிங் இருக்குன்றதுனால லாஸ்ட் நாள் வரைக்கும் உட்காந்துருப்பீங்களா ப்ராஜெக்ட்டை கம்ப்ளீட் பண்ணாமல்?
எதுக்குடி இப்போ தேவையில்லாமல் இவன் வாய விட்டான்.
Sorry sir. நம்ம ஒரு ஒர்க்கை புரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒர்க்கை எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு இவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ டைம் வரைக்கும் நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சா லாஸ்ட் டைமில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை சரி பண்ண உங்களுக்கு டைம் வேணும்னா டைம் உங்ககிட்ட திரும்ப வருமா சொல்லுங்க? டைம் திரும்ப வருமா? ஸோ இதே ஒரு ஒர்க்கை நம்ம பிஃபோர் ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா பரவாயில்ல, பிஃபோரே ப்ராப்ளம் வந்துருச்சு, ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு, அதுக்குள்ளே இதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு லாஸ்ட் மினிட் வரைக்கும் ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போகக்கூடாது. Okay sir. அதே மாதிரி நான் இந்த 1 வீக் லீவு ஆஃபீஸ் வரமாட்டேன், எமர்ஜென்சி அப்படின்னால் மட்டும்தான் வருவேன். என்னோட பர்சனல் ஒர்க்காக நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகிறேன். இது ஒரு எம்டியா ஒரு டீம் கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. பட் இந்த மந்த் நான் உங்களோட டீம் ஹெட்டாக இருக்கிறதுனால இதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறேன். எனக்கு எவ்வளோ சீக்கிரம் ப்ராஜெக்ட் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த ப்ராஜெக்ட்டை கம்ப்ளீட் பண்ணணும்னு. Then second one, உங்கள் டிஎல் கோஆர்டினேட் பண்ணுறதை வச்சு நீங்கள் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஸோ எனி அதர் டவுட்ஸ் இருந்தாலும் அவங்கக்கிட்ட கிளாரிஃபை பண்ணுங்கள். அவங்களும் இந்த 1 வீக் ரெகுலராக ஆஃபீஸ் வருவாங்களான்னு தெரியல, அவங்க பர்சனல் ஒர்க் ஏதோ இருக்குது அப்படின்றதுனால தான் இன்னைக்கு லீவ் எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டிஎல் வீட்டில் இருந்து அவங்க ஒர்க்கை பார்த்துருவாங்க. பட் டீம் மெம்பர்ஸ் டிஎல் கிட்ட டவுட் கேட்கணும் அப்படின்னா அவங்க வீட்டுக்கும் போக முடியாது, கால் பண்ணாலும் கரெக்டான கிளாரிஃபிகேஷன் கிடைக்காது. ஸோ அவங்க இங்கே இருக்கிற டைமில் மட்டும்தான் நீங்கள் உங்கள் டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணி ஸோ உங்களுக்கான ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். புரியுதா?
புரியுது சார்.
என்ன புரியுது?
ம் சார்.
இல்லை, இப்போ நான் பேசுனது ஏதோ புரிஞ்சுதுன்னு சொன்னீங்களே, என்ன புரிஞ்சுதுன்னு கேட்டேன்.
சார், நீங்கள் இந்த 1 வீக் ஃபுல்லாகவே ஆஃபீஸ் வர மாட்டீங்க. பட் டிஎல் இந்த 1 வீக்கில் அப்பப்போ ஆஃபீஸ் வருவாங்க. அப்படி அவங்க அப்பப்போ ஆஃபீஸ் வர டைமில் நாங்கள் எங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபிகேஷன் வாங்கிக்கணும், அப்படி தானே சார்?
The next.
Sir, நீங்கள் தனியாக உங்கள் பர்சனல் ஒர்க் விஷயமா போகிறீங்க, டிஎல் அவங்க பர்சனல் ஒர்க் விஷயமா தனியாக தான் சார் போகிறாங்க. அதுவும் புரியுது சார்.
ஸோ டிஎல் தனியாக தான் போகிறாங்க, நான் தனியாக தான் பர்சனல் ஒர்க்காக போகிறேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படி தானே?
அப்படிதான் சார்.
அப்போ பிஃபோர் ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்கணும்னு சொன்னேன், அந்த விஷயம் உங்களுக்கு புரியல.
அதுவும் புரிஞ்சிச்சு சார்.
புரிஞ்சா சரிதான். உங்களுக்கு கார்த்தி கிளாரிஃபிகேஷன் மார்னிங் கொடுக்க சொன்னேன், கொடுத்தாரா?
கொடுத்தாரு சார், எங்களுக்கு புரிஞ்சது.
ஸோ கார்த்தி, இந்த மந்த் டீம் லீடரும் அதிகமாக லீவ் எடுக்கிறதுனால, டீம் ஹெட்டும் அதிகமாக லீவ் எடுக்கிறதுனால நீங்கள் தான் இந்த மந்த் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும்னா நீங்கள் எனி டைம் எனக்கு கால் பண்ணலாம். எனி டைம் என்னை நீங்கள் வந்து பார்க்கலாம். So any clarification contact immediately. Sir, there is no other way Karthi, you have do this. Okay?
இவனை நம்பி ஒப்படைக்கிறாரே, நம்ம கரை சேர்ந்துருவோமா தெரியலையே.
Sir, I have many doubts, so can I talk to you now?
இங்கிலீஷ்லாம் பேசுகிறான் நல்லா, தெரியுமா இவனுக்கு? இல்லை.
Okay, but we cannot clarify. Come to my cabin. Okay sir. அப்புறம் team, I remember this again. Do you understand what I said? I need to finish this project as quickly as possible. Okay?
Okay sir.
I am not asking this question for Kavita. I am asking the question for team. Sure, sir.
Sure sir, finish பண்ணிடுவோம்.
Finish பண்ணிடுவோம். I expect you to stay with me until end of this energy project. Okay? Okay sir.
Okay sir.
And one more thing, ஒரு பர்சன் மிஸ் ஆகுறாங்களா?
ஆமாம் சார், நான்சி சார் டுடே பெர்மிஷன் சொல்லியிருந்தாங்க சார்.
அவங்க எங்க? ஓகே, மார்னிங் அவங்க வந்தோடனே அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ டீம் லீடர் ஹேண்டில் பண்ணும்போது ப்ராஜெக்டை சக்ஸஸாக முடிச்சு கொடுத்துருந்தீங்க. ஸோ டீம் ஹெட் இப்போ எம்டிஆர் இருக்கிற பட்சத்தில் இந்த ப்ராஜெக்டை நான் இன்னும் சூப்பராக எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட இந்த output. Okay? Okay sir.
Okay sir.
Okay, I am leave it now. Karthi, come to my cabin. Okay sir.
ஏண்டி எம்டிஆர் இருந்த வரைக்கும் இவருக்கு நல்லா தாண்டி இருந்தாரு, டீம் ஹெட்டாக மாறினதுலேருந்து அந்நியனாவும் மாறிட்டாரு.
டேய் கார்த்தி, ஏன்டா இப்படி பேசிட்டு போறாரு? அவர் பேசினா உங்களுக்கு எப்பவுமே ஷாக்காக இருக்கும். நான் ரிலாக்ஸாக தான் இருப்பேன். பட் இன்னைக்கு அவர் பேசுறது எனக்கே ஷாக்காக தான் இருக்கு. அதனால நான் போய் வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு விசாரிச்சுட்டு வரேன்னா.
ஏன்டா உன்னை ஒரு நாள் கோஆர்டினேட் பண்ண சொன்னாங்க, சரி உனக்கு பூஸ்டப் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நாங்களே என்கரேஜ் பண்ணோம், அதெல்லாம் கரெக்டு தான்டா. இப்போ ஹோல் ப்ராஜெக்ட்டுக்கே உன்னை கைட் பண்ண சொல்லுவாங்க போல் இருக்கே. எதுக்குடா நந்தினி மேம் லீவு, எதுக்குடா இவர் ஒரு வாரம் லீவு, இவர் கூட ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு போட்டோம் கார்த்தி, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு டவுட் இருந்தால் கூட இவர்கிட்ட பெருசாக போக மாட்டோம். பட் டிஎல் எதுக்குடா அப்பப்போ லீவ் எடுக்க போகிறாங்க
தெரியலையே, எனக்கும் தெரியலையே. அதை தானே இப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன். எப்பவுமே அவர் பேசும்போது உங்களுக்கு மட்டும்தான் ஷாக்காக இருக்கும், நான் ரிலாக்ஸாக தான் இருப்பேன். பட் இன்னைக்கு எனக்குமே ஷாக்காக தான் இருக்கு. நான் போயிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். அது வரைக்கும் எல்லாரும் ரொம்ப மூளைக்கு வேலை கொடுக்காதீங்க. ஏன்னா எவ்வளோ யோசிச்சாலும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்க போறதில்ல. நான் போயிட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் ஆன்சர் கிடைக்கும். அதனால ரிலாக்ஸாக எல்லாரும் உட்காந்து ஒர்க்கை பாருங்க. சொன்னார்ல சீக்கிரமா ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு, அதுக்கான வழி ஏதாவது இருக்கான்னு தேடிக்கிட்டே இருங்க. நான் போய் கொஞ்சம் தேடிட்டு வரேன்.
டேய் எனக்கு ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் பண்ண, ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கு டைம் இருக்குதானடா, அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ எதுக்குடா அர்ஜென்ட் பண்ணுறாரு?
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? அந்த கொஸ்டின் இந்த ஆர்வ கோளாறு கேட்டு தான் திட்டு வாங்கினானே, அந்த திட்ட நீ தானே கேட்டேன்.
டேய் அதெல்லாம் புரியுது, பட் லாஸ்ட் ப்ராஜெக்ட் ஊத்திக்கிற நிலமையில இருந்துச்சு. ஏன் ஊத்திக்குன்னு கூட எல்லாரும் நினைச்சாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கே ஒரு கொஸ்டின் கேட்கலடா. லாஸ்ட் நாள் லாஸ்ட் மினிட் வரைக்கும் அப்படியே லெத்தாஜிக்கலாக தானடா இருந்தாரு. டீம் கிட்ட பேசுனதில்ல, டிஎல் கிட்ட பேசி பார்த்ததில்ல. பட் அப்படியே தானடா ப்ராஜெக்ட் போச்சு. பட் இந்த மந்த்து நம்ம நல்லா பண்ற மாதிரி தான் இருக்கு. டிஎல்லும் நம்மளுக்கு நல்லா கைட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நம்மளும் ப்ராஜெக்டை கரெக்டாக கொண்டு போற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இப்போ வந்து ப்ராஜெக்ட் சீக்கிரமா பண்ணுங்க, ஸோ டைம் இல்லை, நம்ம சீக்கிரமா முடிக்கணும் சீக்கிரமா முடிக்கணும்னு சொல்றாரு. இது என்னடா லாஜிக்கு?
ஏன் முட்டைக்கண்ணி, சத்தியமா என்கிட்ட ஆன்சர் கிடையாதுடி. நீ கேட்குற எல்லா கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். ஆனா என்ன பண்றது, அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின் ரீ. நான் போயிட்டு வரேன், தயவு செஞ்சு வாயை மூடிக்கிட்டு இருங்க கொஞ்ச நேரம், சரியா? அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறப்பவே நான் போய் கேட்டுட்டு வந்தா தான் எனக்கு விளங்கும். அதனால நான் போயிட்டு வரேன். அப்புறம் ஏன் லேட்டுன்னு என்ன திட்டுவாரு, தேவையில்லாம நான் திட்டு வாங்க முடியாது. போறேன்னா இப்போ என்னடி பண்றது?
தெரியலையே.
டிஎல் இருந்தப்ப தைரியமா இருந்தோம். டிஎல் இதுக்கப்புறம் அப்பப்போ வந்துட்டு போனா நம்ம எப்படி தைரியமா இருக்க முடியும்?
டேய் அது எதானே இப்போ இவ்வளோ நேரம் அவன்கிட்ட கேட்டேன், அவன் எதுக்கு எதுக்காக ஆன்சர் சொன்னானா? இப்போ நீ வந்து என்கிட்ட அதே கொஸ்டினை வேற மாடுலேஷன்ல கேட்குற, என்கிட்ட மட்டும் ஆன்சர் இருக்கா? போடா.
ஐயோ நான் இல்ல, முட்டைக்கண்ணி பூர்வத்தை தூக்கிட்டா.
பைத்தியக்காரா, ஏன்டி இப்படி பேசிட்டு போறாரு? பாரேன், நீ ஆரம்பிக்காதானே. ஏய் நான் ஆரம்பிக்கிறதுக்காக சொல்லல, என்ன பண்ண போறோம் தெரியல, பாப்போம். பட் நீ ஏன்டி அவர் தனியா போறாரு அவங்க தனியா போறாருன்னு சொன்ன? அதான் ஆன்சர் எதுக்கு, நான் கரெக்டாக தான் சொன்னேன், உனக்கு தான் புரியாது நான் சொன்னா. என்ன புரியாது? ரோஹித் சார் நந்தினி மாமா சைட் அடிக்கிறாருடி, அதான். ஆனா இப்போ அவரு சைட் அடிக்கிறதுக்காக எங்கேயும் போல, அவர் அவர் வேலையா போறாரு, அவங்க அவங்க வேலையா போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா போல. அவர் அவங்கள சைட் அடிக்கல, அவங்க அவரை சைட் அடிக்கல. அதை தாண்டி அப்படி சொன்னேன். பைத்தியம். ஏய் நான் சொல்றது கேளுடி, உண்மையாதான். இங்க வாயேன், எனக்கு யார் சொன்னாங்க, எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியுன்றத சொல்றேன். போடி மரியாதையா, எனக்கு வேலை இருக்கேன். யாரும் நம்ப மாட்டாங்களே, ஆனா தானே உண்மை. சஞ்சய்ஜி போய் சொல்வாரா சொல்லு? சஞ்சய்ஜி போய் சொல்வாரா? சஞ்சய்ஜி பேசினதா நான் காதால கேட்டனே, பட் அதை சொன்னது உலகம் நம்பாது போலயே. நான் சஞ்சய் சார் தான் சொன்னாருன்றதான் சொல்றதே அவ காதுல வாங்க மாட்டாளே.
கௌதம் சார்.
சொல்லுங்க காத்தண்ணா.
இலக்கியா மேம் உங்களை கூப்பிட்டாங்க.
இலக்கியா மாமா?
ஆமாம் சார், இலக்கியா மேம் தான்.
எதுக்குண்ணா?
அது எப்படி எனக்கு தெரியும்? ஆனால் அங்கே உங்க டீம் மெம்பர்ஸ் நிற்கிறாங்க.
டீம் மெம்பர்ஸா? என் டீம் மெம்பர்ஸ் யாருன்னே வந்ததுலேருந்து எனக்கு தெரியாது. என்ன எனக்கு தெரிஞ்சு நான் மீரா மேம் கிட்ட பேசுகிறேன், இலக்கியா மேம் கிட்ட பேசுகிறேன். மற்றபடி டீம் மெம்பர்ஸ்லாம் நான் யாரையும் பார்த்ததில்ல, பேசுனது இல்லையாண்ணா.
என்ன சார் பார்த்ததில்லன்னு சொல்றீங்க?
உண்மையாக தானே, நான் பார்த்ததில்ல, யாரும் இன்ட்ரோவும் கொடுத்ததில்ல.
இன்ட்ரோலாம் யாரும் தர மாட்டாங்க தம்பி, நீங்களா தான் போய் இன்ட்ரோ ஆகணும். ஏன்னா உங்க டீம்ல இருக்கிறது மொத்தமாவே கேர்ள்ஸ் தான், நீங்க மட்டும்தான் ஒரே ஒரு பையன்.
ஓ my God.
ஆமாம் சார், பட் உங்க டீம் மெம்பர்ஸ் தான் அங்கே நிற்கிறாங்க. அவங்க கூட தான் இலக்கியா மேம் பேசிட்டு இருக்காங்க. கேபின்ல இல்லை, வெளியில தான் இருக்காங்க. ஸோ உங்களையும் வர சொன்னாங்க, போங்க.
சரி ஓகேண்ணா. நம்ம டீமில் எல்லாமே பொண்ணுங்களா? நான் பார்த்ததே கிடையாதே. நான் ஒருத்தன் தான் பாயா? அதனால தான் இவ்வளோ நாள் ஒதுக்கி வச்சே நம்மளை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? எனக்கு தனியாக கேபின் போட்டு தரும்போதே எனக்கு டவுட் இருந்துச்சு. என்னடா எல்லாரும் டீம் கூட உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் டீமே இல்லாமல் தனியாக உட்காந்து டீ ஆற்றிக்கிட்டு இருக்கமே நினச்சேன். கடைசியில் கேர்ள்ஸா எல்லாரும்? தோ வரேன், யார் அந்த கேர்ள்ஸ்ன்னு பார்ப்போம்.
சார் சொல்லுங்கள் சார். இருந்தீங்க?
ஆமாம் மீரா, நான் ஏன் கூப்பிட்டுருந்தேன் அப்படின்னா ப்ராஜெக்ட் பற்றி ஒரு சில விஷயம்லாம் உங்கள்கிட்ட பேசணும்.
Yes sir.
So உங்கள் சைட் ப்ராஜெக்ட் எப்போ கம்ப்ளீட் ஆகுது?
சார் ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே starting and end same timing தான் sir. Next month.
Okay, issues எதுவும் வராதுல்ல? கம்ப்ளீட் பண்ணிடுவீங்கல்ல?
சார் இலக்கிய மேமும் சைட் பை சைட் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க ஹெட்டாக இருக்கிற பட்சத்தில் ப்ராஜெக்ட் எப்படி கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல சார். ஸோ கம்ப்ளீட் ஆகிடும் சார்.
எனக்கு இலக்கியா மேலே நம்பிக்கை இருக்குது. ஓகேவா மீரா? ஸோ இலக்கியா உங்கள் கூட கோஆர்டினேட் பண்ணுறது இல்லாமல் தனியாக ஒரு ப்ராஜெக்ட்டும் பார்த்துட்டு இருக்கா. ஸோ கம்பெனிக்கு இருக்கிறது வெறும் ரெண்டு ப்ராஜெக்ட் கிடையாது, ஓகேவா? பட் உங்கள் சைட் எனக்கு ப்ராஜெக்ட் கரெக்டாக முடிச்சிருவான்னு தான் கேட்குறேன்.
Sure sir. Sanjay சாரை காணோன்னு காலையிலேருந்து ஆஃபீஸில் வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தார். நடுவில் ஒரு 4 மணி நேரம் காணாமல் போனார். வரும்போது சஞ்சய் சார் கூட வந்திருக்காரு. வந்த உடனே ப்ராஜெக்டை பற்றி கேட்குறாரு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அப்புறம் கார்த்தி, நான் சொன்னது உங்களுக்கு மைண்டில் இருக்குல்ல?
இவன்கிட்ட என்ன சொன்னார்?
உங்கள் டிஎல் இந்த ஒன் வீக்கில் வர மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் இந்த ப்ராஜெக்டை கோஆர்டினேட் பண்ண போகிறது நீங்கள் தான் உங்கள் டீம் கூட. ஓகே?
என்னது இவனா? சார்.
எஸ் மீரா.
சார் ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் கோஆர்டினேட் பண்ண சொன்னீங்க, அதுவே என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. இவனை போய் நம்பி மொத்த ப்ராஜெக்டையும் கோஆர்டினேட் பண்ண சொல்றீங்க. ஏன் சார் நந்தினி மேம் வரமாட்டாங்களா?
வருவாங்க மீரா, பட் ஒன் வீக்கில் ஸோ சில நாள் வராமல் போகலாம். அவங்களுக்கு பர்சனல் ரீசன் இருக்குது. ஸோ அதனால் வரமாட்டேன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால கார்த்தி இந்த ப்ராஜெக்டை நான் மேனேஜ் பண்ண சொல்கிறேன்.
சார் இது தேவையில்லாத ரிஸ்க் சார். அப்படி என்ன சார் நந்தினிக்கு வேலை? ஒரு ப்ராஜெக்ட் கையில் எடுத்துட்டா அது எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாதா சார்? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க லீவ் எந்த தைரியத்தில் சொல்கிறாங்கன்னு தெரியல சார். நீங்களும் எப்படி இதுக்கெல்லாம் ஓகே சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மட்டும்தான் சார் இந்த நந்தினி லத்தாஜிக்கலாக இருக்கிறதும் கார்த்தி லத்தாஜிக்கலாக இருக்கிறதும். இவங்க ரெண்டு பேருமே வேஸ்ட்டுன்னு நீங்கள் எப்போ புரிஞ்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல சார். சாரி சார், நான் உங்களை ஏதாவது தப்பாக பேசியிருந்தா.
இந்த மீராவுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் ஏற மாட்டுதுமா, தானா வாயை கொடுத்து சிக்கிடுது. சரி, கார்த்திகிட்ட தான் தனியா சிக்குச்சு, நந்தினி கிட்ட தான் தனியா சிக்குச்சுன்னு பார்த்தா ரோஹித் கிட்ட வந்து மொத்தமா ரெண்டு பேரையும் பேசி இப்படி வசமா சிக்கிடுச்சு, எப்படி காப்பாத்துவேன்? மீரா ப்ளீஸ் கம்மன் இருங்க அண்ணா. எம்டிக்கு எது கரெக்டுன்னு படுதோ அதை செய்வாரு. டிசிஷன் நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல. ஓகே?
அப்படி இல்லை சஞ்சய் சார், நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா.
Meera please understand my words, okay? என்ன மீரா, நான் என் விருப்பத்துக்கு முடிவு எடுக்கலாமா இல்ல உங்கள்கிட்ட கேட்டு தான் முடிவு எடுக்கணுமா?
Sir.
What Meera, should I make my own decision or should I just listen to you?
No sir, you can decide. Sorry sir.
Meera, I ask one question.
Yes sir.
Project head, you or me?
நீங்கள் தான் சார்.
ஸோ எனக்கு தெரியும் என் டீமுக்கு என்ன ஒர்க் அலோகேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. என்னோட கொஷின்ஸ் எல்லாம் இப்போது உங்களோட ப்ராஜெக்ட் நீங்கள் எப்படி கம்ப்ளீட் பண்ண போறீங்க, எப்போ கம்ப்ளீட் பண்ண போறீங்கன்றது மட்டும்தான். ஸோ உங்களோட ப்ராஜெக்ட் எனக்கு கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க, அது போதும்.
Okay sir.
Karthi, I will talk to you later. I'm leave it now. Okay sir.
ஏன் மீரா தேவையில்லாம பேசி வாங்கி கட்டிப்பீங்க?
இல்லை ஜி, உண்மையிலே எனக்கு கொஷின் கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். ஆனால் அவர் இப்படி ஒரு ஆன்சர் சொல்லுவாருன்னா நான் எதிர்பார்க்கல. இந்த கம்பெனியோட மேனேஜரா ஏன் நான் கொஷின் கேட்கக்கூடாதா? இந்த கம்பெனியோட நல்லதுக்காக இந்த ப்ராஜெக்ட் எப்படி முடிக்க போறாங்க அப்படின்னு நான் கொஷின் கேட்கக்கூடாதா? இவ்வளோ நாள் அவர் இப்படிலாம் என்ன கேட்டதே கிடையாது. உங்களோட டிசிஷனை சொல்லுங்க மீரா, நீங்களும் இந்த கம்பெனியோட மேனேஜர், ஒப்பீனியன் உங்கள்கிட்ட நான் கேட்கணும். அதனால நீங்கள் சொல்லுங்க மீரா, இதில் என்ன நல்லது எது கெட்டதுன்னு கேட்டிருக்காரு. பட் இப்போ அவர் பேசின விதம் என்னையே டென்ஷன் பண்ணிடுச்சு சார்.
மீரா, நான் ஒத்துக்கிறேன், manager of the company, so நீங்கள் டிசிஷன் சொல்லலாம், ஸோ கம்பெனியோட ப்ராஜெக்ட்காக நீங்கள் பேசலாம், அது எல்லாமே கரெக்டு தான். பட் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஹெட்டாக ரோஹித் இருக்கும்பொழுது அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகாது அப்படின்ற மாதிரி பேசினா அப்போ ஹெட் கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணலன்னு அர்த்தம். நீங்கள் இப்போ நந்தினியை குறை சொல்கிற மாதிரி இருக்காது, ரோஹித்தை குறை சொல்கிற மாதிரி இருக்கும்.
சார் நீங்கள் புரிஞ்சுக்கோங்கண்ணா, நான் ஒன்றும் ரோஹித் சாரை குறை சொல்ல வரல. ரோஹித் சார் எடுத்து பண்ணுறாரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டு, அவர் கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காரு சார். இவன்லாம் ஒரு ஆளா சொல்லுங்களேன், இவன்லாம் ஒரு ஆளா? இவன் வந்து கோஆர்டினேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் முடிக்க போறானா?
மீரா, நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கார்த்திகை பற்றி பேசுறத ஸ்டாப் பண்ணுங்க, நந்தினியை பற்றி பேசுறத ஸ்டாப் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்லது கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது மீரா.
நானும் பேசக்கூடாதுன்னு தான் சார் நினைக்கிறேன். ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை வருது. என்னென்ன பண்ண சொல்கிறீங்க? ஒரு நாள் ஆஃபீஸில் லீவ் எடுக்க எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா சார்? 1 hour permission எடுக்க எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா சார்? ப்ராஜெக்டை முடிக்கணும், ஸோ லீவ் கேட்டால் ரோஹித் சார் என்ன சொல்லுவாரோன்னு அவ்வளோ யோசிக்கிறேன் சார். அப்படி இருக்கும்பொழுது மேடம் மட்டும் ஆஃபீஸில் சேர்ந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் இஷ்டத்துக்கு லீவ் போட்டுட்டு இருக்காங்க. எங்கேயாவது யாராவது நாசமாக போனால் போகிறாங்க, நம்ம அதை பற்றி யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டா இந்த இலக்கியா மேம் கூப்பிட்டு என்ன டென்ஷன் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க சார்.
என்னன்னு?
மேனேஜர் ஆஃப் the கம்பெனின்னு சொன்னால் மட்டும் போதாது, மேனேஜர் மாதிரி நடந்துக்கணும். அதுக்கான will power உங்களுக்கு கிடையாது. நந்தினி எப்படி உங்களை தாண்டி போய் ரோஹித் சார் கிட்ட லீவ் சொல்கிறாங்கன்னு என்ன கொஷின் கேட்குறாங்க சார்.
அந்த புள்ள லீவு கேட்கவும் இல்லை, லீவு சொல்லவும் இல்லை. இவனா முடிவு பண்ணி அந்த புள்ள லீவு என்கிட்ட தான் அந்த புள்ள சொல்லுச்சு அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விடுறான். இதுக்கு அந்த புள்ளைக்கு சம்மந்தமே இல்லைன்னு நம்ம எப்படி இந்த மண்டைக்கு புரிய வைக்கிறது?
சொல்லுங்க சார், என்கிட்ட லீவ் சொல்லாம எப்போ பாரு போய் ரோஹித் சார்ட்ட எதுக்கு சார் அந்த பொண்ணு லீவ் சொல்லுதேன்?
இப்போ என்ன பண்ணுவேன்? மேடம் யார்கிட்டயோ சொல்றாங்க லீவு சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன? ரோஹித் சார் தானே இப்போ நந்தினி மேம்க்கு டீம் ஹெட். அப்படி இருக்கும்போது டீம் ஹெட் கிட்ட சொல்லிட்டு லீவ் எடுக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
உங்ககிட்ட கேட்டனாடா, உங்ககிட்ட கேட்டனா வாயை முடிக்கிட்டு கமெண்ட் இருக்க மாட்டியா?
யார்கிட்ட கேட்டால் என்ன மேடம், ஆன்சர் தானே உங்களுக்கு வேணும். அதை நான் ஆன்சர் சொல்லிட்டேன்ல. அவங்க அவங்க டீம் ஹெட் கிட்ட கேட்டு லீவ் எடுக்கிறாங்க, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னு போய் இலக்கியா மேம் கிட்ட கேட்டுட்டு வரியா? இதுக்கப்புறம் மீரா மேம் மண்டையை போட்டு கொடையாதீங்கன்னு இலக்கியா மேம் கிட்ட நீ வேணா சொல்லிட்டு வரியா?
ஐயா, அவங்ககிட்டலாம் என்னால் பேச முடியாது.
தெரியுதுல்ல தெரியுதுல, அப்புறம் என்னத்துக்கு எனக்கு மட்டும் இப்போ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? வாய் இருக்குன்றதுக்காக நீ மாட்டுக்கு பேசாதன்னா எனக்கு தான் தெரியும் அவங்க பேசுற பேச்சு.
மீரா, ரோஹித் எதுக்கு கூப்பிட்டான்றதையே சொல்ல விடாம நீங்க மாட்டுக்கு டென்ஷன் பண்ணி அனுப்பிட்டீங்க. எதுக்கு கூப்பிட்டான் தெரியுமா?
எதுக்கு சார் கூப்பிட்டாரு?
ரோஹித்தும் 1 வீக் லீவு, ஸோ உங்க ப்ராஜெக்டை நீங்க சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத சொல்றதுக்கு தான் உங்களை கூப்பிட்டாரு.
அவர் ஏன் சார் லீவு?
தெரியல மீரா, எனக்கும் தெரியல.
தெரியலையா? அப்ப நீங்க 1 வீக் ஆஃபீஸ் வருவீங்களா?
வரமாட்டேன்
வரமாட்டேன் அப்படின்னா அப்புறம் ரோஹித் சார் கூட தானே போறீங்க?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்பா அவர் எதுக்கு லீவுன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது Meera.
1 week Rohit sir leave, அப்படிதானே?
அப்படிதான்.
அவர் கூட தான் நீங்களும் போறீங்க. 1 வீக் நீங்களும் லீவு.
ஆமா மீரா.
ஆனால் அவர் எங்கே போறாரு எதுக்கு போறாருன்னு உங்களுக்கு தெரியாது?
டெஃபினட்டாக தெரியாது மீரா.
நான் போய் வேலை பார்க்குறேன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு. உங்கள்கிட்டலாம் நான் பேசினேன் பைத்தியம் ஆயிடுவேன்.
மேடம், அது உங்களுக்கு இப்பதான் புரிஞ்சுதா?
நீ மட்டும் பேசாதடா, நீ மட்டும் பேசாத. எனக்கு என்னன்னே தெரியல, உன்னை பார்த்தா மட்டும் அப்படியே மண்டைக்கு ஏறுதுற டென்ஷனு. வாயை மூடுறா, நான் போகிறேன். ப்ராஜெக்டை நந்தினி முடிச்சா முடிக்கட்டும், முடிக்கட்டி போட்டோம். தோதான் இருக்காரே தோற, அவரை தான் முடிக்க சொல்லியிருக்காருல, அவர் முடிச்சுப்பாரு. அதனால நான் போய் என் ப்ராஜெக்டை மட்டும் பார்க்குறேன். நாளை பின்ன இந்த ப்ராஜெக்ட் ஏன் கம்ப்ளீட் ஆகல, manager of the company Meera உனக்கு இதில் பொறுப்பு இல்லையா அப்படின்னு ரோஹித் சார் கூப்பிட்டு கேட்டாரே. நீங்கள் தான் சஞ்சய் சார் சாட்சி, நீங்கள் தான் சஞ்சய் சார் சாட்சி சொல்லிட்டேன். அன்னைக்கு வந்து மாற்றி யோசி யாரும் விளையாடக்கூடாது. எனக்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இதுக்கப்புறம் சம்மந்தம் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் எப்படி ரன் ஆகுதுன்னு மேனேஜராக நான் மானிட்டர் பண்ண மாட்டேன்.
ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகலன்னா கேட்போம் மீரா.
ஏன் சார், ஏன் அப்படி என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? நீங்கள் தான் இப்போ பதில் சொல்லிட்டீங்களே.
மேனேஜர் ஆஃப் the company இல்லை மீரா நீங்கள்?
என்னால் முடியல சஞ்சய் சார், நான் போட்டுமா?
ஐயோ பாவம்.
சீப்பேன்.
ஐயோ, எங்க சஞ்சய் ப்ரோவையும் காணோம். அண்ணி வீட்டில் வேற என்ன நடந்துச்சுன்னு தெரியலையா?
என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். எனக்காக தான் இப்போ கூட எங்கள் அப்பா சொன்ன எல்லாத்துக்கும் நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க. உங்களால் எப்படி சார் இங்கே வந்து ஒரு சாதாரண ஆளாக இருக்க முடியும்? உங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு தேவை, நீங்கள் எவ்வளோ வசதியாக வாழ்ந்தவர். அப்படி இருக்கும்பொழுது வீட்டுக்குள்ளே கூட இல்லை, வீட்டுக்கு வெளியில் ஷெட்டு போட்டு தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க. எப்படி சார் உங்களால் முடியும்? என்னால் தானே உங்களுக்கு எல்லா கஷ்டமும். அப்படி என்ன சார் நான் உங்களுக்கு பண்ணிட்டேன்? மனசு வலிக்குது சார். என்னால் நீங்களும் சேர்ந்து கஷ்டப்பட போறீங்கன்னு நினைக்கும் போது. எங்கள் பாட்டி சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு ஒரு புருஷனுக்காக எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணலாம் சார். ஆனால் ஒரு புருஷன் பொண்டாட்டி வருவான்னு எப்பவும் வெயிட் பண்ண மாட்டாங்க சார். ஒரு நாள் ஒரு பொண்டாட்டி கூட இல்லை அப்படின்னாலே அடுத்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன் எனக்கு புருஷனாக இருக்கிறத நினச்சி எனக்கு பெருமையாக தான் சார் இருக்குது. தாலி என் கழுத்தில் இருக்குது அப்படின்ற விஷயத்த சஞ்சய் சார் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஷாக்காக இருந்துச்சு. சஞ்சய் சாருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் சஞ்சய் சாருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா அன்னைக்கு நைட்டு குடிச்சிட்டு நான் ஏதோதோ பேசினேன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு நைட்டு என் கழுத்தில் இருந்த தாலியை நீங்கள் பார்த்துருந்துருக்கணும், இல்லை நானாக உங்ககிட்ட காமிச்சிருந்துருக்கணும். உங்களுக்கு என் கழுத்தில் தாலி இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சு கூட அதை பற்றி நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவும் இல்லை, பேசவும் இல்லை. ஏன் சார் நீங்கள் ஏன் அந்த தாலியை பற்றி என்கிட்ட கேட்கல?
எனக்கு புரியல சார். அதனால தான் கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிற அந்த அக்காவுக்கு கால் பண்ணப்போ கூட அந்த அக்கா எடுக்கல. எனக்கு தெரிஞ்சு அவங்கள எடுக்க வேணாம்னு நீங்கள் தான் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தப்பவே யோசித்தேன் சார், அந்த அக்கா எனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என் தாலியை பார்த்துருந்துருப்பாங்க அப்படின்னு. அதனால தான் அந்த அக்காட்ட பேசணும்னு கூட நினச்சேன். ஆனால் அந்த அக்கா கிட்ட என்னை பேசவே விடாத அளவுக்கு நீங்கள் லாக் பண்ணியிருக்கீங்க. நான் என்ன பேசணுன்றதையும் என்கிட்ட நீங்கள் சொல்லலை. எனக்கு இருந்த பெரிய டவுட்டே, நான் எப்படி தாலியை மறைச்சி வச்சிருந்தனோ அதே மாதிரியே தாலி மறைஞ்சுதான் இருந்தது நானாக பார்க்குற வரைக்கும். அந்த அளவுக்கு என்கிட்ட சொல்லக்கூடாது, நம்ம இவகிட்ட எதை பற்றி எதுவும் கேட்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஏன் மறைச்சிங்க? எனக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறீங்க, என்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, எல்லாமே எனக்கு புரியுது சார். ஆனால் நான் தான் உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறணுன்னு எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது சார். ஆனால் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. இவ்வளோ நாள் எங்கள் அப்பா வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தார், இப்போ யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நல்ல முடிவு தான் எடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு வாரம் என் கூட என் கண் பார்வையில் எங்கள் வீட்டில் இருக்க போகிறீங்க அப்படின்றத நினச்சி நான் சந்தோஷப்படவா? எங்கள் அப்பா எப்படியும் எனக்கு நல்ல முடிவு தான் எடுப்பாருன்னு நினச்சி நான் சந்தோஷப்படவா? இல்லை வசதியாக வாழ்ந்த ஒருத்தர் எனக்காக இப்படி வந்து என் கூட ஒரு வாரம் கஷ்டப்பட போகிறாரேன்னு நினச்சி நான் கவலைப்படவா? எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களா சார்? உங்களுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல சார். ஆனால் கடவுள்கிட்ட இது வரைக்கும் உங்களை பார்க்கணுன்னு உங்கள் கூட வாழணும்னு நான் கேட்டது கிடையாது. நீங்கள் இவ்வளோ பண்ணுறதை பார்த்ததுக்கப்புறமும் நான் கேட்காம இருந்தானா அது சரியாக இருக்காது. இப்போ நான் எல்லா கடவுள்கிட்டையும் கேட்குற ஒரே வார்த்தை, என்னை எப்படியாவது உங்கள் கூட எங்கள் அப்பா சேர்த்து வைக்கிறதுக்கு ஒத்துக்கணும், உங்கள் கூட நான் சேர்ந்து வாழணும், எனக்காக நீங்கள் பட்ட எல்லா கஷ்டத்தையும் உங்கள் கூட இருந்து உங்களை நான் பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டு அதை சரி பண்ணணும்.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே கண்ணீரோடு முத்தங்கள்.
என்ன இவ துளசி செடிக்கிட்டே பேசி என்ன பண்ண போறா? அதுதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஃபோன் போட்டு மாமாட்ட பேச வேண்டியதானே?
ஏண்டி என்னம்மா படிக்கிற?
படிக்கிறானா படிக்கலையான்லாம் எனக்கும் தெரியல. ஆனால் ரொம்ப நேரமாக நானும் புக்கு வச்சுக்கிட்டு தான் உட்காந்துருந்தேன். படிச்சேன்னு தான் நினைக்கிறேன்.
அடி பாவி, பாஸ் ஆயிடுவியாடி?
இது வரைக்கும் நல்ல மார்க் எடுத்து தானே பாஸ் ஆகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ எங்கேருந்து வந்தது உனக்கு டவுட்டு?
நீ சொன்ன பதில்ல தான் வந்தது டவுட்டு. பின்ன நீ இந்த மாதிரி பதில் சொன்னீன்னா நான் டவுட் ஆகாம என்ன பண்றது?
எம்மா எம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
கேளுடி.
உண்மை தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, முக்கியமாக நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்பொழுது இவ ஏம்மா அப்படி இருக்கா?
ஏண்டி?
இல்லை எனக்கு ஒன்று புரியல. அவள் தாலி போட்டிருந்த விஷயம் தான் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல.
ஆமா.
அதுக்கப்புறமா அந்த தாலியை கண்ணில் காட்ட மாட்டா பாருமா. எப்படி மறைச்சு வச்சிருந்தாலோ அதே மாதிரி மறைச்சு வச்சிருந்திருக்கா, அடையாளமே இல்லை பாரு.
அட ஆமா, கழுத்துல தாலியை காணோம்.
எம்மா எம்மா
சொல்லுடி.
அப்பா கோயிலுக்கு தானே போனாரு?
ஆமாடி, கோயிலுக்கு தான் போயிருக்காரு. ஏதாவது மனசு கஷ்டம் அப்படின்னாலே கோயிலுக்கு தான் போவாரு. இவ்வளோ பெரிய பிரளயமே வந்திருக்கு வீட்டில். அதனால கண்டிப்பாக போய் நம்ம கிட்ட சொல்லாததெல்லாம் சாமி கிட்ட தான் சொல்லிட்டு வருவாரு.
சொல்லு, சாமி கும்பிட கோயிலுக்கு தானே போயிருக்காரு, எப்படியும் ஒரு மணி நேரம் வரமாட்டாரு, அது அவளுக்கு தெரியும் தானே. அப்படி இருக்கும்பொழுது ஒரிஜினலே யாருன்றது அவளுக்கு எப்போவோ தெரியும், அதை மறைச்சிக்கிட்டு இருந்தா. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஃபோனுன்னு ஒன்று இருக்குது, அதில் நம்பர்னு ஒன்று இருக்குது. ஃபோன் போட்டு அந்த மனுஷன் இவ்வளோ தூரம் இங்கே அடிபட்டு மிதிப்பட்டுட்டு போனாரே, அவர்கிட்ட ஃபோன் போட்டு பேச இல்லாமல் திரும்பவும் அந்த துளசி செடிக்கிட்டே உட்காந்துருக்கா பாருமா. இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது தெரியுமா?
எடி பொறுமை வேணும்டி, பொம்பளை பிள்ளைக்கு பொறுமை வேணும். உங்க அக்கா பொறுமையா 2 வருஷம் காத்துக்கிட்டு இருந்ததுனால தானே இப்படி ஒரு பொக்கிஷமான மாப்பிள்ளை கையில கிடைக்க போறாரு. அதனால இன்னும் கொஞ்ச நாள் அவ பொறுமையா இருக்கிறது தான் நல்லதுன்னு பொறுமையா இருக்காடி.
இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். ஆனால் பூகம்பம் வர்ற அளவுக்கு பொறுமையாக இருக்கக்கூடாதுன்னு.
எடி உங்க அக்காவை பார்த்து கத்துக்க, வாழ்க்கையில எவ்வளவு பொறுமையா இருக்கணுன்றத கத்துக்க. பொறுமையா இருந்தாலும் அது வேஸ்ட் கிடையாது, நம்ம கையில பொக்கிஷம் கிடைக்கின்றத புரிஞ்சுக்க.
ஐயய்ய, பொக்கிஷமும் வேணாம் புதையில வேணாம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும், நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணணும், தேவையில்லாம.
நீ பேசுற பேச்ச பார்த்தா ஒன்றும் சரியில்லையா?
ஏம்மா என்ன உடனே சந்தேக பார்வை பார்க்குறேன்?
சந்தேக பார்வை பார்க்கல, இப்படி பேசுறியந்தான். ஆனா புள்ள பூச்சி மாதிரியே இருந்துக்கிட்டு நீ பார்த்த வேலையெல்லாம் யோசிச்சு பார்க்கறேன்டி. உனக்கு இவ்வளோ தெரியுமா விவரம்?
கம்முன்னு இருமா, முதல்ல அவகிட்ட பேசு, ஒரு மாதிரியாவே இருக்கா, என்னன்னு விசாரி.
அதுவும் சரிதான், அவ வேற சாப்பிடாமலே கிடக்குறா, ஏதாவது சாப்பிட்றாளான்னு கேட்கறான். நந்தினி, எம்மா நந்தினி.
சொல்லுமா.
எம்மா சாப்பிடாமலே இருந்தா எப்படிம்மா? சாப்பிடணும்ல, இப்பதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் உனக்கான வாழ்க்கை அமைய போது, அதை வாழறதுக்கு நீ சாப்பிட்டு எடுத்து தெம்பா இருக்க வேணாமா?
எனக்கு பசிக்கலம்மா.
எம்மா இங்க பாருடா, ஒரு வாய் சாப்பிடுமா.
எனக்கு வேணாம்மா, பசிக்கல.
இங்க பாரு, நீ சாப்பிடாததுனால வீட்டில் யாருமே சாப்பிடல.
யாருமே சாப்பிடலையா?
ஆமாண்டா, நீ சாப்பிடாம இப்படி உட்காந்துருக்கும் பொழுது எல்லாரும் எப்படி சாப்பிடுவோம்? உங்க அப்பாவும் சாப்பிடாம தான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காரு. எல்லாரும் காலையில சாப்பிட்டதோட தான் இருக்கு, மதியம் யாரும் சாப்பிடல. சமைச்சு வச்ச சோறும் அப்படிதான் கிடக்கு.
ஏம்மா அப்படி பண்றீங்க?
இவ்வளோ நாள் தான் நிம்மதி இல்லாம கடந்தோம், இப்போ நிம்மதியா இருக்கலாம். உன் பிரச்சனை ஓரளவு முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா நீ தான் என்ன சரியாக மாட்டிய. உங்க அப்பா ஒரு வாரம் சும்மா கண் துடைப்புக்காக தாண்டி சொல்லிருக்காரு. அந்த ஆள் மனசெல்லாம் ஒத்து போயிடுச்சு. இருந்தாலும் அவரோட வாரட்டு கௌரவம் புடிவாதம், உடனே ஊன்னு சொல்லிட்டா அவரு இதை விட்டு கொடுத்த மாதிரி ஆயிடும்ல, அதனாலதான் அப்படி பண்றாரு. மற்றபடி உனக்கும் அந்த பையனுக்கும் சரி வராதுன்றதுக்காகலாம் வேணான்னு சொல்லடடி அவரு.
அப்படிலாம் சொல்லாதம்மா, அப்பாவுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியும், தேவையில்லாம என்ன கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டாரு.
சரி, உங்க அப்பா நான் குறை சொல்லலை. ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காரு, எப்படியும் ஒரு வாரம் கழிச்சு உனக்கு நல்லது தான் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியுது. நாங்களும் மாப்பிள்ளைய பார்த்து எடுத்து பேசுனது கிடையாது. ஒரு வாரம் மாப்பிள்ளை நம்ம வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் தான், நாங்கள் எதுவும் தப்பு சொல்லலை. எல்லாம் நல்லபடியா நடக்குதுன்னு தான் நீ நினைக்கிறல்ல, அப்புறம் என்ன, வந்து சாப்பிடு.
இல்லைம்மா, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
நீ இப்படி சாப்பிடாமல இருந்தா நாங்களாம் எப்படிடா சாப்பிடுவோம்?
கீர்த்தனா பசி தாங்க மாட்டா. கீர்த்தனா நீ சாப்பிடலையா?
இல்லைம்மா, அவளும் சாப்பிடல.
பாவம் அவ ஏற்கனவே இந்த பிரச்சனையை பற்றிலாம் அவளுக்கு தெரிய வேணாம், சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கையில் நடந்த மொத்த பிரச்சனையும் அவளுக்கு தெரிய வந்திருக்கிறப்ப அவளுக்கு அதிர்ச்சியாக தானே இருக்கும். நான் பண்ண பாவத்துக்கு என் தங்கச்சி எந்த விதத்துலையும் பலியாக கூடாதுமா. அவள் நல்லா இருக்கணும்.
உன் தங்கச்சி நல்லா தான் இருப்பா, உன்னையும் நல்லா தான் வச்சிருப்பா. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் தங்கச்சிக்கு எதுவுமே விவரம் தெரியல, இன்னைக்கு தான் அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா?
மா, அவளுக்கு எதுவும் தெரியாது தானே? நம்ம எதுவும் அவள் முன்னாடி பேசுனது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
அதுதான் இல்ல, பார்க்கறதுக்கு நல்லா புள்ள பூச்சி மாதிரி மூஞ்ச வச்சிருக்கு பாரு. அதுவும் இந்த பட்டையை ஒண்ணு போட்டுக்குது அவங்க அப்பனை மாதிரியே. பட்டையை போட்டிருந்தா எல்லாரும் இது மூஞ்ச பார்த்துட்டு பாவப்பட்ட புள்ளன்னு நினைச்சுக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா மொத்தமா விஷம் தெரியுமா?
அவ பாவமா, நம்மளுக்குள்ள வாய் பேசுவா, அவ்வளோதான். மற்றபடி அவளுக்கு வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது.
யாருக்கு? உன் தங்கச்சிக்கா வெளி உலகம் தெரியாது, அப்படிதானே?
ஆமாம்மா.
உன் பிரச்சனையும் அவளுக்கு தெரியாது, அப்படிதானே?
ஆமாம்மா.
இன்னைக்கு காலையில நானும் உங்க பாட்டியும் கோவிலுக்கு போயிருந்தோம் தெரியுமா? அதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இங்க வந்து பேசினாங்க, அது ஞாபகம் இருக்கா?
ஆமா, மனசு கஷ்டமா இருக்கு, நீ பாட்டியும் கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அவங்களாம் வந்தாங்க.
கோயிலுக்கு போற ஐடியா யார் தந்தா தெரியுமா?
யார் தந்தா?
தங்கச்சி தான்.
ஏன் தங்கச்சியா? மனசு கஷ்டமா இருக்குன்றதுனால போ சொல்லிருப்பா. மா,
அவ கிடக்குறா, நான் சொல்றேன்.
என்னம்மா சொல்ல வர, எனக்கு புரியல.
காலையில உங்க அப்பா உன்னை ஆபீஸ் போவேணான்னு சொன்னோன்னே நானும் பாட்டியும் புலம்பிக்கிட்டு இருந்தோம். அப்ப இவ வந்து சொன்னா, கோயிலுக்கு போங்கம்மா, பிரகாரத்தை சுத்தி வந்து கையெழுத்து கும்பிடுங்க, பிரச்சனைக்கான முடிவு கிடைக்குன்னு சொன்னா. சரி புள்ள ஏதோ சாதாரணமாக தான் சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போய் பார்த்தாதான் தெரியுது, மொத்தமா மாப்பிள்ளை இருக்கார்ல, மாப்பிள்ளையோட குடும்பம் மொத்தத்தையும் கொண்டு வந்து கோயிலில் உட்கார வச்சிருக்கா.
இவ உட்கார வச்சாளா? இவ காலையில காலேஜுக்கு தானே போனா? ஏம்மா, இவ காலைல காலேஜுக்கு போறேன்னு தானே போனா? அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்தை இவளுக்கு எப்படி தெரியும்? இவ எப்படி கூப்பிட்டு வருவா? அக்கா ஷாக்கா குறன்னா இதுக்கே நீ ஷாக் ஆயிட்ட அப்படின்னா இதுக்கப்புறம் தெரிஞ்சா என்ன அவன் தெரியலையே. இதுவே பெரிய ஷாக்காக தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன இருக்கு?
நீ வந்து சொன்னல உங்ககிட்ட பேசணும் பணம் மாப்பிள்ளைய பத்தி உண்மையை சொல்ல வந்தியே, அப்ப இவள உள்ள போக சொன்னியா?
ஆமா.
ஆனா அவ போனை வச்சுட்டு உள்ள போயிருக்கா. நம்ம பேசின மொத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருந்திருக்கா. அது எல்லாத்தையும் கேட்டுட்டு மாப்பிள்ளைக்கு இன்ஃபர்மேஷனை சொன்னதே அவதான்.
ஆமா, என்ன சொல்ற? அம்மா நீ உள்ள போ, நான் அக்காட்ட பேசிக்கிறேன்.
சரி, ரெண்டு பேரும் பேசி எடுத்துட்டு வாங்க, சாப்பிடலான்னா.
நீ போம்மா, நான் அவகிட்ட பேசணும்.
உலகினிலே யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்?